Hi friends, welcome to Devi Cafe. நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா சூப்பரான எக்லெஸ் கேரட் கேக். இந்த கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட் பிடிக்காத பசங்களுக்கு இந்த மாதிரி கேக் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மிக்சிங் பவுல் எடுத்துட்டுருக்கேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த பவுல் எடுத்துட்டு நம்ம ஒரு சலாட் மாதிரி ஸ்ட்ரெயினர் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம மைதா மாவு 3/4 கப்பு அளவுக்கு மைதா மாவு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த மைதா மாவை இந்த ஜல்லடையில் போட்டுன்றேன். அப்புறம் 1/4 கப்பு கோதுமை மாவு இதையும் நம்ம அந்த ஜல்லடையிலே சேர்த்துட்டுருவோம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்துட்டுருக்கேன். இப்போ பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டுருவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம சலிச்சிக்கலாம். நல்லா கையால் தட்டி நல்லா சலிச்சுக்கோங்க. ஏன்னா மைதா மாவில் வந்து அந்த கொஞ்சம் லம்ஸ் எல்லாம் இருக்கும், அதனால் சலிச்சுக்கோங்க. இப்போ நான் சலிச்சிட்டு காட்டுறேன் நான். இப்போ வந்து மைதா மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டு நல்லா சலிச்சு வச்சுட்டேன். இப்போ நல்லா சலிச்சாச்சு. இப்போ இதோட கூட வந்து நான் வந்து முக்கால் கப்பு அளவுக்கு தயிர் எடுத்துன்னு இருக்கேன். நல்லா ஒரு புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. நீங்கள் எக்கு சாப்பிடணுன்னா தயிருக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணி எக்கு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து எக்கு இல்லாத எக்லெஸ் கேக்கு தான் பண்ண போகிறேன். கேக்குக்கு பதிலாக நான் தயிர் எடுத்துருக்கேன். 3/4 கப்பு தயிர் எடுத்துன்னு இருக்கேன். தயிர் சேர்த்துடலாம். இப்போ தயிர் சேர்த்த பிறகு நான் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துன்னு இருக்கேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இப்போ இந்த பாலில் சேர்த்துன்றேன். இப்போ தயிர் பால் எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இதோட கூட வந்து சர்க்கரை நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துன்னு இருக்கேன். இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டுருவோம். இப்போ எண்ணெய் வந்து நான் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு எடுத்துன்னு இருக்கேன். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இப்போ எங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லைனால நான் ஒரு நார்மல் குக்கிங் ஆயில் தான் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ இந்த குக்கிங் ஆயிலை இப்போ சேர்த்துட்டுருவோம். உங்களுக்கு ஆயில் வேணும்னா அதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோ வெண்ணெயோ நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரையிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு, ஒயர் விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இந்த கேக் நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ குட்டீஸ்லாம் வீட்டில் இருக்காங்க, எதாவது வந்து செஞ்சு கொடு அப்படின்னு கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சுட்டு இருப்போம். அப்போ வந்து நம்ம ஒரு சூப்பரான இந்த மாதிரி ஒரு எக்லெஸ் கேக் பண்ணி கொடுத்துடலாம். அதில் இது நம்ம வந்து இப்போ அதில் கேரட் போட போகிறோம். இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம நார்மல் கேக்கோட கூட இந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட் அந்த மாதிரி எது போட்டு நல்லா நம்ம கொடுக்கலாம். நம்ம கேக்கை இப்போ நல்லா இதை கலந்துக்கலாம். நம்ம லம்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. இது அளவுக்கு நல்லா சர்க்கரை கரை வரைக்கும். இப்போ இப்போ எல்லாம் நம்ம போட்டதெல்லாம் நல்லா கலந்துட்டோம். இப்போ இதில் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் ஏலக்காய் தூள். எதுக்காகனா அந்த எண்ணெய் அந்த தயிர்லாம் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம சேர்க்குறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்த பிறகு வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக நம்ம சேர்த்துட்டுருவோம். இப்போ துருவிய கேரட் வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துட்டுருக்கேன். அரை கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த கேரட்டை இதில் சேர்த்துன்றேன், துருவிய கேரட்டை சேர்த்துன்றேன் நான். இப்போ நான் பேட்டரெல்லாம் மைதா மாவு கேரட்லாம் போட்டு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும். வேணும்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. இது மேலே வந்து நான் கொஞ்சமாக வால்நட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வால்நட்ஸ் இது மாதிரி சேர்த்துடுவோம் நம்ம. அப்போ நம்ம வந்து கேக் சாப்பிடும்போது அங்கங்கே க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ நான் நல்லா அதை கலந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஓவன் இருந்தால் கூட ஓவனுக்கு ஏற்றாப்புல ட்ரே எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து சில பேர் வீட்டில் வந்து ஓவன் இருக்காது, குக்கர் இருக்கும், கடாய் இருக்கும். நான் அதனால் இப்போ கடாயில் வச்சு காட்டுறேன் நான். இந்த மாதிரி ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் நல்லா நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச இந்த டவ் மாவை வந்து நம்ம கொட்டிடுவோம். இப்போ நான் கொட்டுறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். நான் வந்து அந்த டின்னில் வந்து கேக் பட்டர் கொட்டிட்டு நல்லா வந்து தட்டிக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து ஆல்ரெடி ப்ரீ ஹீட் ஆகிருக்க இப்போ நம்ம கடாயில் வச்சிடலாம். நான் காட்டுறேன் வாங்க.
அப்புறம் வந்து நான் கேக்கை ப்ரீ ஹீட் பண்ணதுக்காக கடாயில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டு சால்ட் மேலே ஒரு ரிங்கு போட்டிருக்கேன். இந்த மாதிரி ரிங்கு போட்டுக்கோங்க. ரிங்கு போட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிக்கோங்க. மூடி நல்லா ஒரு 10 to 15 minutes நல்லா ப்ரீ ஹீட் பண்ணும். ப்ரீ ஹீட் பண்ணால் தான் உங்களுக்கு கேக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். இப்போ நான் காட்டுறேன்.
நம்ம கேக் பட்டர் டின்னை எடுத்து நம்ம கடாய் உள்ள வச்சுட்டோம். கடாயில் வச்சுட்டு போயிருக்கு. மறுபடியும் நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சுக்கிறேன். இது எப்படியும் ஒரு 40 to 45 minutes ஆகும். 1 hour கூட ஆகும். ஆன விட்டு எப்படி வந்திருக்கு நான் காட்டுறேன் நான்.
பாருங்க, கேக் நல்லா அப்படியே பேக் ஆகிருக்கு. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்க. இதை கேக் எடுத்து விட்டு நல்லா ஒரு 15 to 20 minutes நல்லா கூல் டவுன் பண்ணிவிடுங்க. கூல் டவுன் பண்ணால் தான் உங்களுக்கு கேக் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ எடுத்து கூல் டவுன் பண்ணிட்டு அது ஓரங்கள்லாம் பாருங்கள், நல்லா அப்படியே அதுவே வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்து கவுத்து போட்டு கேக்கு பீசஸ் போட்டுருவோம் நம்ம. ஒரு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. கேரட்லாம் போட கேரட்லாம் தெரியுது பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இது மேலே நான் வந்து மேலே வச்ச பிஸ்தா போடுறேன் நான். நம்ம உள்ளுக்குள்ளேயும் போட்டிருக்கோம், மேலேயும் போட்டிருக்கோம். போட்டால் ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. பாஸ் பண்ணிடுங்க. நல்லா பிஸ்தாஸ்லாம் போட்டு நல்லா ரெடியாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதான் எனக்கு எங்காவது டீ டைம்ஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸ். இந்த எக்லெஸ் கேரட் கேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. ஒரு.